செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி செப்டம்பர் 28 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் சஷ்டி திதி. இன்றைய சஷ்டி திதி பகல் 2:27 வரை இருக்கிறது. அதன் பிறகு சப்தமி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம். இரவு 3:55 வரை கேட்ட நட்சத்திரம். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாம் யுகம் தைத்துலாகரணம் நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. கேட்டையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும் போது மரண யோகம், மூலமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும் போது அமிர்த யோகம். ஆகவே இன்றைய தினம் இரவு 3:55 வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினம் சுபகாரியங்கள் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். தெய்வ காரியங்களுக்கு மாத்திரம் எந்த விதமான தோஷங்களும் கிடையாது. சுபகாரியங்களுக்கு மட்டும் இன்றைய தினம் தவிர்க்கப்பட வேண்டும். இன்றைய தினம் சஷ்டி விரதம், கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு, மேலும் முருகன் கோயில்களுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். இன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை ஆராதனை செய்து அரளிப்பூ புஷ்பத்தினால் அர்ச்சனைகள் செய்தால் சூரிய தோஷங்கள் விலகும், மேலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் அதிதி என்று பஞ்சாங்கத்தில் போட்டுள்ள அதிதி என்றால் இன்றைய தினம் வருடாந்திர திதிகள் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுத்தால் அது இறந்தவர்களை சென்று அடையாது. இன்றைய தினம் ஸ்ரீ ஆதிவன் சடகோப யதீந்திர மகாதேசிகனுடைய அவதார தினம். ஆகவே இன்றைய தினம் அகோபிலமடத்திற்கு சென்று அகோபிலமடம் ஆச்சாரர்களை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. இன்றைய தினம் பானு சப்தமி, ஞாயிற்றுக்கிழமை சப்தமி என்பது இன்றைய தினம் பகல் 2:27க்கு பிறகு சேர்கிறது. ஆகவே இன்றைய தினம் மாலை நேரத்தில் 2:27க்கு பிறகு, பிற்பகல் 2:27க்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நாளை தினம் திங்கட்கிழமை, விஸ்வாசு வருஷம் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி செப்டம்பர் 29 29/9/2025 திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று சப்தமி திதி. திங்கட்கிழமை சப்தமி திதி மாலை 4:32 வரை இருக்குது. அதன் பிறகு அஷ்டம் திதி வருகிறது. திங்கட்கிழமை என்று மூலம் நட்சத்திரம், நாள் முழுவதுமாக 60 நாளிகை மூலம் நட்சத்திரம். சௌபாகிய நாம் யோகம், வனிசை கரணம், நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது.
மூலம் நட்சத்திரம் திங்கட்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே தினம் நாள் முழுவதுமாக 60 நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் சுப நாள். நல்ல காரியங்கள், தெய்வ காரியங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற நாள். மேலும் இன்றைய தினம் பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, ஜாதகம் பார்ப்பதற்கெல்லாம் மிக ஏற்ற நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் சரஸ்வதி ஸ்தாபனம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். பொதுவாக 9 நாள் நவராத்திரி செய்ய முடியாதவர்கள் இன்றைய தினம் முதற்கொண்டு 3 நாளாவது செய்ய வேண்டும். அதாவது சரஸ்வதி பூஜை செய்வதற்கு இன்றைய தினம் தொடங்க வேண்டும் என்று இருக்கிறது. அவ்வாறு சரஸ்வதி ஆவாகனம் செய்வதற்கு மூலம் 1வது பாதம் மிகவும் உத்தமமான நேரம். பகல் 12 மணி வரை மூலம் 1வது பாதம் இருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் காலை 9 மணிக்கு பிறகு 10:30 மணிக்குள் மூலம் 1வது பாதம் இருக்கின்ற நேரத்திலே சரஸ்வதி பூஜை செய்தால், சரஸ்வதிக்காக ஆவாகனம் செய்து ஒரு கலசம் வைத்து சரஸ்வதிக்காக பூஜைகள் செய்தாலும், அல்லது வீட்டில் சரஸ்வதி படம் இருந்தால் அதற்கு பூஜைகள் செய்தாலும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் தடைபடுகிறது. அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் சப்தமி ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை சேர்கிறது. மேலும் மூலம் நட்சத்திரமாக இருப்பதால் இன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகங்கள் இன்றைய தினம் செய்தால் திருமணமாகாத மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விரைவில் திருமணம் கைகூடும். மேலும் இன்றைய தினம் சரஸ்வதி வழிபாடு செய்தால் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இன்றைய தினம் முதற்கொண்டு 3 நாட்களுக்கு சரஸ்வதி பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற தினம். இன்றைய தினம் மூலம் நட்சத்திரமான இன்றைய தினம், நாளை தினம், அதன் பிறகு சரஸ்வதி பூஜை தினமான அக்டோபர் 1ஆம் தேதி, இந்த 3 நாட்கள் தொடர்ந்து சரஸ்வதி பூஜை செய்தால் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். சரஸ்வதிக்காக ஸ்தோத்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம், அல்லது சரஸ்வதியை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுமானது. இன்றைய தினம் சுப நாள், நல்ல காரியங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் சரஸ்வதி ஸ்தாபனம், சரஸ்வதி சப்தமி என்று இந்த சப்தமிக்கு சப்தமி மூலம் நட்சத்திரம் திங்கட்கிழமை கூடிய இன்றைய தினம் சரஸ்வதி சப்தமி என்றே கூறுவார்கள். இன்றைய தினம் பத்ரிகா பூஜை என்ற பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். பத்ரிகா பூஜை என்றால் இன்றைய தினம் இலந்தை மரத்தை பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானது. அல்லது இன்றைய தினம் இலந்தை பழத்தை பூஜையில நைவேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக அம்பாள் பிரீதி அடைந்து, நவகிரகத்திலே அம்பாள் பிரீதி அடைந்து நமக்கு நல்ல சந்தோஷமான ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். ஆகவே இன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்யும் போது இலந்தை பழத்தை பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. வழக்கம் போல் இன்றைய தினம் கூட ஒரு சுமங்கலி பெண்ணையும் ஒரு கன்னி பெண்ணையும் வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு கொடுத்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது.
அடுத்து இன்றைய தினம் பத்ரகாளி அவதார தினம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். இன்றைய தினம் நடு இரவிலே அஷ்டமி வருகிறது. நடு இரவிலே இந்த காலத்தில், அதாவது இந்த நவராத்திரி காலத்தில் நடு இரவிலே அஷ்டமி இருக்கும் போது பத்ரகாளி அவதாரம் செய்தாள் என்று இருக்கிறது. ஆகவே பத்ரகாளி அவதார தினம் இன்றைய தினம். ஆகவே இன்றைய தினம் இரவு நேரத்திலே நீங்கள் தெய்வ பாகவதம் படிப்பது மிகவும் சிறப்பானது. அல்லது காளி கோயிலுக்கு சென்று காளி அம்மனுக்கு வழிபாடு செய்துவிட்டு வருவது, பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இன்றைய தினம் செய்யலாம். நாளை தினம் கூட அஷ்டம் இருக்கிறது. நாளை தினம் கூட அம்பாளுக்கு, அதாவது பத்ரகாளி காளியம்மன் கோயிலுக்கு சென்று பொங்கல் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி அக்டோபர் 30 30/10/2024 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்ற அஷ்டமி திதி. அன்றைய அஷ்டமி திதி மாலை 6:06 வரை இருக்கிறது. அதன் பிறகு நவமி திதி வருகிறது. மூலம் நட்சத்திரம் காலை 6:17 வரை மூலம் நட்சத்திரம். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் காலை 6:17 பிறகு நாள் முழுவதுமாக பூராடம் நட்சத்திரம். சோபன நாமிகம் பவகரணம் நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் மூலமும் சேரும்போது அமிர்த யோகம், செவ்வாய்க்கிழமையும் பூராடம் சேரும்போது சித்தியோகம் ஆகின்ற நாள் முழுவதுமாக அஷ்டமி திதியாக இருந்தாலும் நாள் முழுவதுமாக இன்றைய தினம் அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் துர்காஷ்டமி. துர்கை அம்மனை காளியம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற அஷ்டமி. திங்கட்கிழமை நடு இரவில் 12 மணிக்கு காளியம்மன் அவதாரம் செய்த பத்ரகாளி அவதாரம் செய்தாள் என்றிருக்கிறது. அவதாரம் செய்த பிறகு வெள்ளி செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் துர்கையம்மனையும் காளியம்மனையும் வழிபாடு செய்தால் அளவற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். அருகில் இருக்கின்ற காளி கோயிலுக்கு சென்று எலுமிச்சை மாலை போடலாம். அதன் பிறகு இனிப்பு நைவேத்தியங்கள் செய்து எல்லோருக்கும் கொடுக்கலாம். பொங்கல் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுக்கலாம். அதன் மூலமாக பத்ரகாளியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் நாக தோஷங்கள் இருந்தால் அதன் தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக அந்த அஷ்டமி செவ்வாய்க்கிழமை சேர்ந்து அந்த ராகு காலம் 3 மணிக்கு பிறகு 4:30 மணி வரை அஷ்டமி இருக்கிறது. அந்த அஷ்டமி காலத்திலே துர்கையம்மனை காளியம்மனை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. நாக தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டமிக்கான அனைத்து பூஜைகளும் செய்வதற்கு ஏற்ற தினம். அடுத்து புதன்கிழமை விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி அக்டோபர் 1 1/10/2025 புதன்கிழமை. புதன்கிழமை என்று நவமி திதி இரவு 7:01 வரை நவமி திதி. அதன் பிறகு தசமி திதி.
பூராடம் நட்சத்திரம் காலை 8:06 வரை பூராடம் நட்சத்திரம். அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். அதிகண்ட நாமயுகம் பாலவகரணம். நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பூராடமும் உத்திராடமும் புதன்கிழமை சேரும் போது அமிர்த யோகம். ஆகிய புதன்கிழமை நவமி திதியாக இருந்தாலும் நாள் முழுவதுமாக அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுவயம்புவ மண்வாதி புண்ணிய தினம். ஆகிய அன்றைய தினம் தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு முக்கியமான தினமாக புதன்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் மகாநவமி. இந்த நவமி என்பது சரஸ்வதி பூஜை செய்வதற்கு மிக மிக ஏற்ற நவமி மகாநவமி. ஆயுத பூஜை செய்வதற்கும் ஏற்ற தினம். புதன்கிழமை ஆயுத பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் என்று பார்த்தால் பொதுவாக அம்பாளுக்கு ஆயுத பூஜை செய்வதற்கு மிக மிக ஏற்ற நேரம் மாலை 4 மணிக்கு பிறகு 5 மணி வரை. மாலை 4 மணிக்கு பிறகு 5 மணி வரை அந்த நவமி உள்ள காலத்திலே நவமிக்கான பூஜைகள் செய்வதற்கு, சரஸ்வதி பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற தினம். ஒருவேளை காலையிலேயே பூஜை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் மாலை பூஜை செய்வது மிக சிறப்பானது. காலையிலே பூஜை செய்ய வேண்டும் நினைத்தீர்களே ஆனால் காலை 9 மணி முதல் 10 மணி வரை பூஜை செய்யலாம். அடுத்து பகல் 1:30க்கு பிறகு 3 மணி வரை பூஜை செய்யலாம். இந்த நேரத்திலே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அதில் மிக சிறப்பானது மாலை 4 மணிலிருந்து 5 மணி வரை சரஸ்வதி பூஜை செய்வதற்கு மிக சிறப்பான நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்வதற்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தையும் சுத்தப்படுத்தி அதற்கு பொட்டு வைத்து பூ வைத்து பூஜையில வைத்து விட வேண்டும். அன்றைக்கு தான் உபயோகப்படுத்தக்கூடாது. மறுநாள் விஜயதசமி. விஜயதசமி ஒன்றுதான் நல்ல நேரமாக பார்த்து அதை உபயோகப்படுத்த வேண்டும். மறுநாள் வியாழக்கிழமை. மறுநாள் வியாழக்கிழமை என்பது விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அக்டோபர் 2 2/10/2025 வியாழக்கிழமை என்று தசமி, விஜயதசமி. அன்றைய தினம் இரவு 7:11 வரை விஜயதசமி, தசமி திதி. அதன் பிறகு ஏகாதசி திதி. அன்றைய தினம் காலை 9:13 வரை உத்திராடம் நட்சத்திரம். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். அன்றைய தினம் சுகர்ம நாமயுகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் 2 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பொதுவாக உத்திராடம் திருவோணம் வியாழக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் கருநாள். அந்த கருநாள் தோஷம் என்பது காலையில 7 மணியுடன் முடிந்து விடுகிறது. ஆகவே 7 மணிக்கு பிறகு கருநாள் தோஷம் கிடையாது. அன்றைய தினம் விஜயதசமி, எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். கருநாள் என்பது அந்த தினம் தோஷம் கிடையாது. எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று வந்த பிறகு கருநாளுக்கான எந்த தோஷமும் கிடையாது. எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். புதிதாக தொழில் தொடங்கலாம். நிச்சயமாக தொழில் விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் அன்றைய தினம் நாள் முழுவதுமாக சித்தியோகம் இருக்கிறது. விஜயதசமி வெற்றியை தரக்கூடிய தசமி விஜயதசமி. பொதுவாக தசமியிலே செய்யக்கூடிய காரியங்கள் வெகு காலம் நிலைத்திருக்கும் என்று கூறுவார்கள். அன்றைய தினம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெகு காலம் நிலைத்திருக்கும். ஆகவே தினம் விஜயதசமி நல்ல காரியங்கள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் விஜயதசமிக்கான பூஜை செய்வதற்கு, மறுபூஜை செய்வதற்கு நல்ல நேரம். விஜயதசமிக்கு மறுபூஜை காலை 8 மணி முதல் 10 மணி வரை, வியாழக்கிழமை என்று காலை 8 மணி முதல் 10 மணி வரை மறுபூஜை செய்யலாம். அந்த நேரத்திலே மாணவர்கள் படிப்பதற்காக செல்வதற்கும், புதிதாக படிப்பை தொடங்குவதற்கும், புதிதாக தொழிலை தொடங்குவதற்கும் மிக ஏற்ற நேரமாக இருக்கிறது. அன்றைய தினம் விஜயதசமி எல்லா பெருமாள் கோயில்களிலும், சிவன் கோயில்களிலும், அம்பாள் கோயில்களிலும் குதிரை வாகனத்திலே அந்த உற்சவங்கள் நடக்கும். அதுவும் முக்கியமாக பெருமாள் கோயிலில் நடக்கின்ற அந்த குதிரை வாகனத்தை ஜம்பு சவாரி என்று கூறுவார்கள். பெருமாள் குதிரை வாகனத்திலே வருவார். குதிரை வாகனத்திலே வந்து வன்னி அசுரனை வெல்லக்கூடிய தினமாக இருக்கிறது. அதை தான் விஜயதசமி என்று வைஷ்ணவர்கள் கொண்டாடுவார்கள். சைவர்கள் மகிஷாசுர மர்தினி என்ற ரூபத்திலே காளியம்மனையும் பராசக்தியையும் வணங்குவார்கள். அன்றைய தினம் சரஸ்வதி விசர்ஜனம். அன்றைய தினம் முதற்கொண்டு சரஸ்வதி ஆவாகனம் செய்து அந்த கலசத்தை விசர்ஜனம் செய்து அன்றைய தினம் முதற்கொண்டு படிப்பை தொடங்குவதற்கு மிக ஏற்ற தினம். வேத ஆரம்பம் செய்வதற்கு, வேதத்தை முறையாக அத்தியனம் செய்து படிப்பதற்கு ஏற்ற தினம். வேதத்தை படிப்பதற்கு திருவோணம் நட்சத்திரம் மிக உத்தமமானது. ஆகவே வியாழக்கிழமை என்பது காலை 9:13 பிறகு 10:30 மணிக்குள் வேதத்தை அத்தியனம் செய்து படிப்பதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் திருவேங்கடமுடையான் திருநட்சத்திரம், பெருமாள் அதாவது திருமலை ஏழுமலையானுடைய பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம், அவருடைய தினம் அன்றைய தினம். அன்றைய தினம் திருவேங்கடமுடையானுடைய அந்த நாளிலே திருப்பதியிலே தீர்த்தவாரி என்ற உற்சவத்தை நடத்துவார்கள். மேலும் அன்றைய தினம் வேதாந்த தேசிகருடைய அவதார தினம். பொதுவாக ராமானுஜருக்கு பிறகு சிறந்த வித்வானாக இருந்தவர் வேதாந்த தேசிகர். அவர் தூப்புல் வேதாந்த தேசிகன் என்று கூறுவார்கள். அதாவது காஞ்சிபுரம் அருகிலே தூப்புல் என்ற ஊரிலே பிறந்தவர். காஞ்சிபுரத்திலே அவர் பிறந்தவர். காஞ்சிபுரத்திலே பிறந்திருந்தாலும் அவர் ஸ்ரீரங்கம் சென்று 100 வருடம் வரை வாழ்ந்து ஸ்ரீரங்கத்திலே இருந்து உற்சவங்களை, அதாவது ராமானுஜர் ஏற்படுத்திய உற்சவங்களை முறைப்படுத்தியவர். அவரும் அந்த ராமானுஜர் சொல்லிய அந்த எல்லா உற்சவங்களையும் முறையாக அவர் சொல்லியபடி செய்து காட்டியவர். வேதாந்த தேசிகருக்கு ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ளாரையே சன்னதி இருக்கிறது. அவரை வணங்குவதற்கு மிக ஏற்ற தினம் வியாழக்கிழமை என்று வேதாந்த தேசிகர் அஷ்டக, அதாவது வேதாந்த தேசிகருடைய தேசிக பிரபந்தம் என்று 400 பாட்டுகள் அவர் பாடியிருக்கிறார். வேதங்களில் அர்த்தங்களை பலவாறு தொகுத்திருக்கிறார். பல நூல்களை இயற்றியுள்ளார். அவரை நினைவு கூறுவதற்கு, அவரை வணங்குவதற்கு மேலும் வடகலை சம்பிரதாயத்திலே பிறந்தவர்கள் அனைவருமே வேதாந்த தேசிகரை வணங்குவதற்கு ஏற்றத்தனமாக வியாழக்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் விஜயதசமி, விஜயதசமி வெற்றியை தரக்கூடிய தசமி. அன்றைய தினத்திலே நீங்கள் பெருமாள் கோயில்களுக்கு சென்று நீங்கள் குதிரை வாகனத்தில் இருக்கின்ற பெருமாளை தரிசனம் செய்தால் காரிய வெற்றி கிடைக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து விடுதலை கிடைக்கும். சேலத்தில் மன்னாரப்பாளையம் பிரிவு ரோட்டில் இருக்கின்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி தேவஸ்தானத்திலே அடியனுடைய உற்சவமாக அங்கே இந்த விஜயதசமி உற்சவம் நடக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் அனைவரும் அந்த உற்சவத்தில் கலந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி அக்டோபர் 3 3/10/2025 வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று ஏகாதசி திதி. வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி மாலை 6:33 வரை இருக்கிறது. அதன் பிறகு துவாதசி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் காலை 9:34 வரை திருவோண நட்சத்திரம். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். திருத்திய நாமயோகம், வணிசை கணம், நேத்திரம் 2 ஜீவன் 0 என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் திருவோணம் சேரும்போது மரணயோகம், வெள்ளிக்கிழமை அவிட்டம் சேரும்போது சித்தியோகம். ஆகவே வெள்ளிக்கிழமை என்று காலை 9:34 வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசிக்கு பாபாங்குசா ஏகாதசி, அதாவது பாபத்தை அங்குசம் கொண்டு அடக்குகின்ற ஏகாதசி பாபாங்குச ஏகாதசி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தீர்த்தங்களிலும், அதாவது கங்கை, யமுனை, காவிரி போன்ற அனைத்து தீர்த்தங்களும் நீராடி அந்த நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது சகல தீர்த்தங்களிலே குளித்து ஸ்நானம் செய்த அந்த நல்ல பலன்கள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி விரதம் இருப்பதனால் கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் விரதம் இருப்பதனால் அன்னதானம் செய்த பலன், வஸ்திரதானம் செய்த பலன், சொர்ணம் என்று சொல்லக்கூடிய தங்கத்தை தானம் செய்வதால் ஏற்படக்கூடிய அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு அளவற்ற நன்மைகளை கிடைக்கும். குறைந்தபட்சம் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்று அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுடைய உயரத்திற்கு ஏற்றபடி பெரிய மலர் மாலையை அணிவித்து விட்டு தீப வழிபாடு செய்து உங்கள் பெயரிலும் உங்கள் குடும்பத்தார் பெயரிலும் அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் சிரவண விரதம், திருவோணத்திற்காக விரதம் இருப்பதற்கு ஏற்ற தினம். வெள்ளிக்கிழமை திருவோணம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். முக்கியமாக ஹைகிருவருடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் என்று கூறுவார்கள். ஆகவே அன்றைய தினம் மாணவர்கள் ஹைகிருவரை வழிபாடு செய்தால் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். அன்றைய தினம் ஹைகிருவர் கோயிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை என்று ஏகாதசி திருவோணம் அன்று ஹைகிருவர் கோயிலுக்கு சென்று ஹைகிருவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து வருவது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் திருமூலர் சித்தர் ஜெயந்தி. 18 சித்தர்கள் ஒருவர் திருமூலர், அவருடைய அவதார தினம் அன்றைய தினம். அன்றைய தினம் திருமூலரை வணங்கினால், சித்தரை வணங்கினால் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக சித்தர் வழிபாடு செய்பவர்களுக்கு திருமூலரை வணங்குவதற்கு ஏற்றத்தனமாக வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி அக்டோபர் 4 4/10/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று மாலை 5 மணி 10 நிமிடம் வரை துவாதசி திதி, அதன் பிறகு திரோதசி திதி. அவிட்டம் நட்சத்திரம் காலை 9 மணி 9 நிமிடம் வரை அவிட்டம் நட்சத்திரம், அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். சூலம் நாம் யுகம் பாலவகரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. அவிட்டமும் சனிக்கிழமை சேரும் போது சித்தியோகம், சதயமும் சனிக்கிழமை சேரும் போது அமிர்த யோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சனி பிரதோஷம். மாலை நேரத்தில் 5 மணி 10 நிமிடத்திற்கு பிறகு திரோதசி வருவதனால் அன்றைய தினம் சனி பிரதோஷம். அன்றைய தினம் பிரதோஷ காலத்திலே அன்றைய தினத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும், சனி தோஷங்கள் விலகும். அந்த வேறு பிரதோஷத்தை விட அந்த சனி பிரதோஷம் மிக மிக உத்தமமானது. அன்றைய தினம் மதன துவாதசி விரதாரம்பம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் முதற்கொண்டு 30 நாட்களுக்கு லட்சுமி நாராயணரையும் துளசி தேவியையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். துளசி மாடம் அன்றைய தினம் முதற்கொண்டு 30 நாட்களுக்கு துளசி மாடம் பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு பூஜை செய்வதன் மூலமாக பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும். அன்றைய தினம் முதற்கொண்டு, அதாவது இந்த சனிக்கிழமை முதற்கொண்டு துவாதசி அன்றைய தினம் முதற்கொண்டு 30 நாட்களுக்கு கார்த்தீக துவாதசி வரை, கார்த்திக வளர்ப்பை துவாதசி வரை 30 நாட்களுக்கு விரதம் இருக்க வேண்டும். விரதம் என்றால் அன்றைய தினம் 30 நாட்களுக்கு ஒருபோது நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருந்து பெருமாளையும் துளசி தேவியையும் வணங்கினால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட மாங்கல்ய தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷங்களும் விலகி உங்கள் வீட்டிற்கு ஆண்கள் தீர்க்க ஆயுளுடன் இருப்பார்கள். நீங்களும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். திருமணமாகாத உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் பத்மநாப கோ துவாதசி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு துவாதசிக்கும் ஒரு பேர் இருக்கிறது. அன்றைய துவாதசிக்கு பத்மநாப கோ துவாசி, அதாவது அன்றைய தினம் பத்மநாபரையும் பெருமாளையும், கோ என்றால் பசு, பசுமாட்டையும் வணங்குபவர்களுக்கு அளவற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் முதற்கொண்டு அசோக திரிராத்திரி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அசோக திரிராத்திரி, அசோகம் என்றால் சோகமின்மை, அதாவது சோகம் இல்லாமல் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அசோகம் என்று கூறுவார்கள். திரிராத்திரி என்றால் 3 ராத்திரிகள் விரதம் இருந்து அன்றைய தினம் முதற்கொண்டு 3 நாட்களுக்கு இரவு நேரத்தில் விரதம் இருந்து லட்சுமி பூஜை செய்ய வேண்டும். அதன் மூலமாக நிறுத்த காரியங்கள் கைகூடும். அன்றைய தினம் முதற்கொண்டு 3 நாட்களுக்கு லக்ஷ்மிக்காக அஷ்டோத்திரம் சொல்லி வணங்கினால் அளவற்ற செல்வங்கள் கிடைக்கும், நிலைத்த செல்வங்கள் கிடைக்கும், அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், 16 பேர்களும் கிடைத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் முதலில் மேஷ ராசி. செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை பகல் 3 மணி 23 நிமிடம் முதல் செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை இரவு 3 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டகம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஆக செப்டம்பர் 27 சனிக்கிழமை, செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து ரிஷபராசியிலே பிறந்தவர்கள் செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை இரவு 3 மணி 55 நிமிடம் முதல் அக்டோபர் 1 புதன்கிழமை பகல் 2:27 வரை சந்திராஷ்டகம். ஆக ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 29 திங்கள், செப்டம்பர் 30 செவ்வாய், அக்டோபர் 1 புதன்கிழமை இந்த 3 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 1 புதன்கிழமை பகல் 2 மணி 27 நிமிடம் முதல் அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி 27 நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 2 வியாழக்கிழமை, அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து கடக ராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி 27 நிமிடம் முதல் அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை இரவு 12:45 வரை சந்திராஷ்டகம். ஆக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 4 சனிக்கிழமை, அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்டகம். இந்த நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விரதங்கள் பற்றிய விஷயங்கள், பஞ்சாங்க நுணுக்கங்கள் பற்றிய இந்த விஷயங்கள் எல்லோரும் அறிந்து கொள்வது நல்லது. அப்பொழுதுதான் வாழ்க்கையை சிறப்பாக நடத்த முடியும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உங்களை சார்ந்த யூடியூப் நண்பர்களுக்கும் உங்கள் குரூப்களுக்கும் நீங்கள் அதை இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் ஃபார்வேர்டு செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அப்பொழுதுதான் நமக்கும் நல்ல ஒரு உத்வேகம் கிடைக்கும். இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.